ஹலோ டீச்சர்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? 100க்கு 90 பேர் இல்லை ஏன் 95 பேர்னே சொல்லலாம் தப்பாக கெஸ் பண்ணக்கூடிய ஒரு கொஷின்ஸ். அது என்ன கொஷின்ஸார்னு பார்க்குறீங்களா? நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு பருவத்தில் ஒப்பார்குழு உறவுகள், பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் மனவெழுச்சி நடத்தையை பாதிக்கும்? சரியா? இந்த கேள்வி தான். இதுக்கு நம்ம கெஸ் பண்ணக்கூடிய, அதாவது பொதுவாக எல்லாரும் கெஸ் பண்ணக்கூடிய ஆன்சர் என்னென்னு பார்த்தோம்னா குமரப்பருவம் அப்படின்றதான் இருக்கும். ஆனால் அது முற்றிலும் தவறானது. ஆன்சர் வந்து குழந்தை பருவம். சரிங்களா? அதுதான் ஆன்சர். குழந்தை பருவத்திலையும் பர்டிகுலராக சொல்லணும்னா நடுத்தர குழந்தை பருவம் தான் கரெக்டு. சரி வாங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். பள்ளி சூழலில் ஒப்பார்குழு உறவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் ஆகியவை ஒருவரின் மனவெழுச்சி நடத்தையை பாதிக்கின்ற முக்கிய பருவம் என்னென்னு பார்த்தோம்னா நடுத்தர குழந்தை பருவம், குமரப்பருவம். இந்த நடுத்தர குழந்தை பருவம் சுமார் 6 முதல் 12 வயது வரை இருக்கும். குமரப்பருவம் 12லேருந்து 18 வயசு வரைக்கும் இருக்கும். சரிங்களா? நடுத்தர குழந்தை பருவம் எது வரைக்கும்? 6லேருந்து 12 வயசு வரைக்கும். குமரப்பருவம் adolescence ன்னு சொல்லுவோம், 12லேருந்து 18 வரைக்கும் இருக்கும். 6-6 வருஷம் தான் டிஃப்ரென்ஸு. இந்த ரெண்டுலமே ஒப்பார்குழு உறவு இருக்கு இல்லையா, இதோட தாக்கம், சுற்றுச்சூழல் காரணிகளோட தாக்கம் எப்படி வேறுபடுது அப்படின்றத நம்ம ரெண்டாக பிரித்து பார்க்கலாம். நடுத்தர குழந்தை பருவத்தில் சுமார் 6 to 12ன்னு சொல்லிட்டோமா, இப்பருவத்தில் தான் குழந்தைகள் ஒப்பார் குழுவில் அதிக நேரம் செலவிட தொடங்குகிறார்கள் மற்றும் ஒப்பார் குழு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயமாக மாறுகிறது. நட்புறவுகள் மற்றும் சமூக ஏற்பு அல்லது நிராகரிப்பு ஆகியவை குழந்தையின் சுய மதிப்பு மற்றும் திறன் உணர்வில், அதாவது sense of competition குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒப்பார் குழுவின் ஏற்றுக்கொள்ளுதல் ஒரு பாதுகாப்பு காரணியாகவும் நிராகரிப்பு பிற்கால நடத்தை சிக்கலுடனும் தொடர்புடையதாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 3 பாயிண்ட், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒப்பார் குழு உறவுல, அதாவது அதிக நேரம் நடுத்தர குழந்தை பருவம் தான் அதிக நேரம் செலவு பண்ணுறாங்க இந்த இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? குமரப்பருவம் 12 to 18 இப்பருவத்தில் ஒப்பாறு குழு உறவுகள் தீவிரமடைகின்றன. நல்லா பாருங்க. இப்படி கேட்டால் தான், அதாவது எதில் தீவிரம் அப்படின்னு கேட்டால் தான் நமக்கு குமரப்பருவம் கொஸ்டின்ஸாக வரும். ஆனால் அங்கே என்ன கேட்டிருக்காங்க நமக்கு கேள்வியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்க்ரோல் பண்ணுற பாருங்கள். எந்த ஒரு பருவத்தில் ஒப்பார்குழு உறவுகள், பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் மனவெழுச்சி நடத்தையை பாதிக்கும்னு தான் கேட்டிருக்கான். சரியா? எந்த பருவத்தில் பாதிக்கும்? ஃபஸ்ட்டு குழந்தை பருவத்திலே பாதிச்சிரும். ஓகேவா? நடுத்தர குழந்தை பருவத்தில் பாதிச்சிரும். அது தீவிரமடைகிறது எங்கே அப்படின்னா குமரப்பருவம். இதுதான் ரெண்டு. ஓகேவா? ஸோ இந்த கேள்விக்கு கரெக்டான ஆன்சர்னு பார்த்தோம்னா நடத்தை பாதிக்கிறது ஒப்பார்குழு உறவுகள் வந்து பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளில் மனவெழுச்சி நடத்தை, எந்த நடத்தைன்னு கேட்பாங்க. மனவெழுச்சி நடத்தையை பாதிப்பது எதில்? நடுத்தர குழந்தை பருவம். சரிங்களா? அது தீவிரமடைவது குமர பருவத்தில். சரியா? ஸோ இந்த வித்தியாசம் தெரியணும். இது 90ல் 95 பேர், 100க்கு 95 பேர் தப்பு செய்யக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அடுத்து குமர பருவத்தில் ரெண்டாவது பாயிண்ட் பாருங்களேன். நட்புறவுகள் வெறும் செயல்பாடுகளை பகிர்வதிலிருந்து உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் மற்றும் ரகசியங்களை பரிமாறிக்கொள்வது போன்றவற்றில் கவனம் செலுத்த தொடங்குகின்றன.
ஒப்பார் குழுவின் தாக்கம் அதிகபட்சமாக இருக்கும் பருவம் இது. இதை தான் நான் சொன்னேன். சரியா? அதிக பியர் இன்ஃப்ளூயன்ஸ் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது இதில் தான். இளைஞர்கள் தங்கள் அடையாளத்தை ஆராய்வதில் ஒப்பார் குழு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுவும் கொஷின்ஸ் கேட்கலாம். இளைஞர்கள் தங்கள் அடையாளத்தை ஆராய்வதில் ஒப்பார் குழு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒப்பார் குழுவின் நடத்தைகள் மற்றும் மனப்பான்மைகளை ஒத்திருக்க வேண்டிய தேவை அவர்களின் மனவெழுச்சி மற்றும் துணிச்சலான நடத்தைகளில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஓகே டீச்சர்ஸ், இந்த கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஓகேவா? அதனால தான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின் டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ டெய்லியும் நம்ம சேனலில் 30 30 கொஷின்ஸ் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுறத நீங்கள் கரெக்டாக பார்க்குறதுக்கு தோதாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம நவம்பர் 5க்குள்ளே நமக்கு எக்ஸாம் 15, 16 பேப்பர் 1 and 2க்கு சேர்த்துன்னு சொன்னா psychology வந்து காமன். ஸோ நவம்பர் 5க்குள்ளே நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நம்ம சேனல் என்றைக்கும் உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்றும் உங்களுடன் நான். நன்றி.